நகைக்கடன் பெறுவதற்கான நிபந்தனைகளை கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கணக்கான விவசாயிகள் திருவாரூர் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தமிழக காவிரி விவசாய சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் திருவாரூர் விளமல் பகுதியிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு ஆட்சியர் அலுவலகம் சென்றடைந்தனர். பயிர் பாதிப்பால் இழப்பை சந்தித்த விவசாயி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டது போன்று சித்தரித்து உடலை அவர்கள் தூக்கி சென்றனர். ஆட்சியர் அலுவலகம் முன்பு தடுப்புகளை அமைத்து விவசாயிகளை முன்னேறி செல்லாதவாறு காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். பயிர் காப்பீட்டுத் தொகையை காப்பீட்டு நிறுவனங்கள் உரிய நேரத்தில் வழங்க வேண்டும், நகைக்கடன் நிபந்தனைகள் முழுவதையும் கைவிட வேண்டும் என வலியுறுத்தி விவசாயிகள் முழக்கம் எழுப்பினர்.
இந்த ஆண்டு தமிழக அரசு வேண்டுகோளை ஏற்று பருத்தி பயிரிட்டார்கள், எள் பயிரிட்டார்கள், உளுந்து பயிர் பயிரிட்டார்கள். பெருமழையால் அழிந்து போய்விட்டது. பல விவசாயிகள் கடன் நெருக்கடி தாங்காமல் தற்கொலை செய்து கொள்ள நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பிரீமியம் செலுத்திய விவசாயிகளுக்கு காப்பீட்டு நிறுவனம் இழப்பீடு வழங்க மறுத்து திருவாரூர் மாவட்டத்திற்கு எட்டு கிராமத்திற்கு அறிவித்திருக்கிறார். என்ன கொடுமை! வங்கிகள் கடன் கொடுக்க மறுக்கிறது. நகைக்கடன் கொண்டு போய் வங்கிகளே கொடுத்தால் ரசீதுக்கான அத்தாட்சி இல்லை என்றால் உனக்கு கடன் தர முடியாது என்று மறுக்கிறது. தனி குழு அமைத்து விவசாயிகளுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த முற்றுகை போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறோம்.
இதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் குறைதீர் கூட்டத்தை முறையாக நடத்த வலியுறுத்தி விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். காவல்துறையின் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் ஆட்சியரின் உதவியாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொண்டனர். குறைதீர் கூட்டத்துக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாயை சொந்த பணத்தை செலவழிப்பதாக அதிகாரிகள் ஒருவர் கூறியதை அடுத்து விவசாயிகள் தங்களுக்குள் அந்த தொகையை வசூலித்து அதிகாரிகளின் மேசை மீது வைத்ததால் பரபரப்பு நிலவியது.
நான் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் நான் செலவு பண்றியா? யாரு இவரு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் எங்களுக்கு செலவு பண்றாரு. அதனால தான் நீ எங்களுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ண வேணாம். நாங்க வந்து ஆளு பத்து ரூபாய் விவசாய டீ தான் நீங்க வாங்கி கொடுக்குறீங்க, வேற ஒன்றும் நாங்கள் தண்ணி கூட கொடுக்கறது கிடையாதுங்க. அந்த டீக்கு உண்டான காசு அவர் இந்த மாசம் நாங்கள் கொடுத்துருக்கோம். இனிமேட்டு மாசம் மாசம் அவர் வந்து டீ வாங்கி கொடுத்தா அந்த காசு நாங்கள் அவர் கொடுத்தோம், அவர் எங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தா சரியா போயிடும். நீ தானே கொடுக்கணும். ஆ, அதனால வந்து.
இதனிடையே திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே உள்ள முள்ளிபுரம் கிராமத்தில் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டியிருப்பதாக கூறி அர்ஜுனன் என்ற விவசாயியின் வீட்டை அதிகாரிகளும் காவல்துறையினரும் மூடி முத்திரையிட்டனர். வீட்டின் மின் இணைப்பை துண்டித்தும் வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தையும் வாசலில் எடுத்து வைத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டதால் விவசாயி அர்ஜுனனின் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர்.